நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன்ல இருக்கிறோம். இப்போ வந்து தென் தமிழகத்தில் வந்து அதிகமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து நம்ம தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல அதிகமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இது போக வந்து நிறைய இடங்கள்ல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அது போக இங்கேயும் மழை தொடர்ந்து 2 நாளாக பேஞ்சிக்கிட்டே இருக்கு. 3 நாளாச்சு பேஞ்சிக்கிட்டே இருக்கு. இதே மாதிரியே தென் தமிழகத்தின் நிறைய இடங்கள்ல பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால கரையோரங்களில் இருக்கிற மக்கள் ரொம்ப கவனமாக இருக்க சொல்லி மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்திருக்காங்க. மாவட்ட நிர்வாகத்துடைய அறிவுறுத்தலை கேட்டு நம்மெல்லாம் கவனமாக இருக்கணும். அதே நேரம் அதே போல கரையோரத்திலையும் கடற்கரையோரத்திலையும் இருக்கிற மக்கள் தங்களுடைய உடைமைகளையும் உயிர்களையும் பாதுகாப்பாக வச்சுக்கிறங்க. ஏன்னா மழை வெள்ளம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மழை வெள்ளத்தை விட கூடுதலாக இருக்கும்னு சொல்லி சில அறிவுரைகள் சொல்றாங்க. அதனால நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம். தேவையான அளவுக்கு நம்ம மின் சாதனங்களை சார்ஜ் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்புறம் வந்து மெழுகுதிரிகள்லாம் வச்சுக்கிறோங்க. நிறையா உணவுப் பொருட்களான பால் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே தயார் நிலையில் வச்சுக்கிறோங்க. ஏன்னா இந்த மழை வெள்ளம் அது இன்னும் ஒரு 24 மணி நேரத்துக்கு மேலே நீடிக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிற நிலவரம் நாளைக்கு மாறும். நிச்சயமா நாளைக்கு வந்து நல்ல நிலை மாறணும் அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கிறோம். அதே நேரத்தில் முன்கூட்டியே கவனமாக இருக்க வேண்டிய சூழல் நம்மளுக்கு இருக்குது. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி போல மாவட்டங்களில் நிறைய மழை பெஞ்சு நிறைய இடத்துல வெள்ளப்பெருக்கு போய்கிட்டு இருக்குது. அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதே மாதிரியே இங்கேயும் பார்த்தீங்கன்னா பாம்பன்ல பார்த்தீங்கன்னா சரியான மழையும் காத்துமா நேற்றுலேருந்து பேஞ்சிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு ஒரு சூழ்நிலையில நம்ம விசைப்படகுகள் எல்லாம் பாதுகாப்பாக நங்கூரம் இருக்கிறத பார்க்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து மீனவர்கள் வந்து சரி, பொதுமக்களும் சரி, தண்ணீரை கடக்கும் போது மின் வயர்களை, மின்சார வயர்களை வந்து தொடும்போது ரொம்ப கவனமாக இருந்து அதை பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ரொம்ப ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருக்குது. அதனால நிச்சயமா எல்லாருமே வந்து இந்த மழைக்காலம் முடிகிற வரைக்கும் ரொம்ப கவனமாக மின்சாதனங்களை பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம முன்கூட்டியே மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருக்கபடியா நம்ம எல்லாத்தையுமே கவனமாக வச்சு இந்த பெரிய மழை பேரிடர்லேருந்து நம்மளை காத்துக்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். நிச்சயமா நன்றி, வணக்கம்.